கொல்லங்கோடு அருகே மின்சாரம் தாக்கி மெக்கானிக் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே உள்ள காட்டுக்கடையை சேர்ந்தவர் காரின் தாஸ், வயது 26. ஏசி மெக்கானிக்கான இவர் புதிதாக வீடு கட்டும் பணியில் ஈடுபட்டார். இதற்காக அவர் தனது நிலத்தில் நின்ற ஒரு மரத்தை வெட்ட நேற்று காலையில் வேலை ஆட்களுடன் சென்றார். அந்த நிலத்தின் அருகே மின்கம்பிகள் செல்கின்றன. இந்த நிலையில் முறிக்க வேண்டிய மரத்தின் அருகே நின்ற ஒரு தென்னை மரம் மின்கம்பிகள் மீது விழாமல் இருக்க கம்பியால் இழுத்து கட்டப்பட்டு இருந்தது. இது மரத்தை முறிப்பதற்கு இடையூறாக இருந்ததால் அந்த கம்பியை காரின் தாஸ் அவிழ்க்க முயன்றார். அப்போது அந்த கம்பி எதிர்பாராமல் அருகில் சென்று கொண்டிருந்த மின்கம்பி மீது உரசியது. இதில் காரின் தாஸ் மீது மின்சாரம் பாய்ந்து உடல் கருகிய நிலையில் தூக்கி வீசப்பட்டார். இதை பார்த்த மரம் வெட்டும் தொழிலாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் காரின் தாஸை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இது தொடர்பாக கொல்லங்கோடு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வீடு கட்ட மரம் வெட்ட சென்ற மெக்கானிக் மின்சாரம் தாக்கி இறந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.